Hi students, welcome back to Only One Marks channel. So இந்த வீடியோவில் 12th standard Tamil Iyal 2 book interior 1 marks பார்த்துடலாம். Book back 1 marks and grammar part already video போட்டாச்சு. நம்ம சேனல் பிளேலிஸ்ட் உள்ள போயிட்டு 12th Tamil 1 மார்க்ஸ்னு இருக்கும், அதில் எல்லாமே இருக்கும், அதை பார்த்து நீங்கள் படிச்சுக்கலாம். இப்போ இயல் 2 book interior 1 marks எல்லாமே உங்கள் நூல் வெளியிலேருந்து எடுத்து கிரியேட் பண்ண கொஷின்ஸ் தான். ஸோ இயல் 2ல ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெருமழை காலம், இந்த லெசனோட 1 மார்க்ஸ்லாம் பார்த்துக்கலாம். புயல்களுக்கு பெயர் வைக்க சர்வதேச அளவில் எந்த அமைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் சர்வதேச வானிலை ஆய்வு நிறுவனம். ஸோ இந்த நிறுவனம் தான் பார்த்தீங்கன்னா புயலுக்குலாம் வந்து நேம் வந்து செட் பண்ணுவாங்க. ஓகேவா? சர்வதேச வானிலை ஆய்வு நிறுவனம். வங்கக்கடலில் மற்றும் அரபிக்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் பரிந்துரைக்கும் நாடுகளின் எண்ணிக்கை எத்தனை? நம்ம பக்கத்தில் இருக்க வங்கக்கடல்லையும் அரபிக்கடல்லையும் கிரியேட் ஆகிற புயலுக்கு வந்து எந்த கண்ட்ரீஸ்லாம் நேம் வைக்கலாம், எவ்வளோ கண்ட்ரீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கண்ட்ரி. ஸோ 8 கண்ட்ரி சேர்ந்து தான் வந்து பேர் வந்து வைப்பாங்க. ஒவ்வொரு நாடும் எத்தனை புயல்களின் பெயர்களை பரிந்துரை செய்துள்ளது? ஸோ அந்த 8 கண்ட்ரி சொன்னல, அந்த 8 கண்ட்ரியும் புயலுக்குலாம் இந்தந்த பேர்லாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் கொடுத்தாங்க. ஸோ ஒரு ஒரு நாடும் எவ்வளோ பேர் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 நேம்ஸ். ஸோ 8 பேர் வந்து ஒரு ஒரு கண்ட்ரியும் சஜஸ்ட் பண்ணோம், புயலுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க அட் ப்ரெசன்ட். நெக்ஸ்ட், மொத்தம் எத்தனை பெயர்களின் பட்டியலிருந்து புயல்களுக்கு பெயர் வைக்கப்படுகிறது? ஸோ டோட்டலாக எவ்வளோ லிஸ்ட்ல, எவ்வளோ நேம் லிஸ்ட்லேருந்து புயலுக்கு வந்து நேம் வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 8 கண்ட்ரி, ஒரு ஒரு கண்ட்ரி 8 நேம் லிஸ்ட் பண்ணலாம். ஸோ 8 8 64. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 64 நேம்ஸ்லேருந்து ஒரு பேர் வந்து புயலுக்கு வந்து வைப்பாங்க. ஆர்டர் படி ஆர்டராக வந்து வைப்பாங்க. மழையை கணிக்கும் அறிகுறிகளை ஆராய்ந்த பல்கலைக்கழகம் எது? ஸோ மழை வருதுன்னு தெரிஞ்சால் அதோட அறிகுறியை வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. எந்த பல்கலைக்கழகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனந்த் வேளாண்மை பல்கலைக்கழகம். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்ல இருக்கு. அந்த கொஸ்டின் கேட்டாலும் எழுதிக்கோங்க. இந்த பல்கலைக்கழகம் எங்க இருக்கு? குஜராத்ல வந்து இருக்கு. மழை வரும் அறிகுறியாக சூரிய உதயத்திற்கு எவ்வளவு நேரத்திற்கு முன்பாக மேகங்கள் தோன்றும்? ஸோ அந்த கருமேகங்கள் மழை பெய்யறதுக்கு முன்னாடி எவ்வளோ டைம் முன்னாடி தோன்றும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 15 to 20 minutes முன்னாடி, மழை வரதுக்கு முன்னாடி 15 to 20 minutes முன்னாடி உங்களுக்கு கிளவுட்ஸ்லாம் ஃபார்ம் ஆகும். மழையை குறிக்கும் இயற்கை அடையாளங்களில் ஒன்றாக எது குறிப்பிடப்படுகிறது? மழை வருதுன்னு சொல்லிட்டு எதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பறக்கும் பருந்து, ஈகிள் வந்து மேலே பறந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாமா மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆன்சர் பறக்கும் பருந்து. மழை வர்றதுக்கான ஒரு முக்கியமான வானியல் அடையாளம் எது? மழை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான வானியல் அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியனை சுற்றி ஒளிவட்டம் தோன்றும். சூரியனை சுற்றி ஒளிவட்டம் தோன்றும். அப்படி தோன்றுச்சுன்னா மழை வரப்போகுதுன்னு அர்த்தமா.
மழை வருவதற்கான பூச்சி அடையாளமாக எது குறிப்பிடப்படுகிறது? பூச்சி வச்சு நம்ம வந்து மழை வருதா இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாமா? எந்த பூச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டைகளை சுமந்திருக்கும் எறும்புகள். ஸோ எறும்புலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகும்போது அதை வச்சு தெரிஞ்சுக்கலாமா மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் இயல் 2 நெக்ஸ்ட் லெசன் பிறகு ஒரு நாள் கோடை, இதுல இருந்து 1 மார்க்ஸ் புக் இன்டீரியர் 1 மார்க்ஸ்லாம் பார்த்துடலாம். ஐயப்ப மாதவன் கவிதைகள் என்ற தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்ட கவிதையின் ஆசிரியர் யார்? ஸோ ஐயப்ப மாதவன் கவிதையோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயப்ப மாதவன் தான். கவிஞர் ஐயப்ப மாதவன் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் எந்த மாவட்டம், எந்த டிஸ்ட்ரிக்ட்? சிவகங்கை மாவட்டம். ஐயப்ப மாதவன் எந்த ஊரை சேர்ந்தவர்? சிவகங்கையில பார்த்தீங்கன்னா நாட்டரசன் கோட்டை. ஸோ இந்த ஊரை சேர்ந்தவர் நாட்டரசன் கோட்டை. ஐயப்ப மாதவன் எழுதிய கவிதை குறும்படம் எது? ஷார்ட் பிலிமா இன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் பிலிம் எடுத்திருக்காங்க. ஐயப்ப மாதவன் எழுதிய கவிதை குறும்படம் பார்த்தீங்கன்னா இன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் பிலிம். ஐயப்ப மாதவன் எழுதிய கவிதை நூல்களில் ஒன்று எது? அவர் எழுதின கவிதை நூல்ல ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. நான் என்பது வேறொருவன். ஆன்சர் நான் என்பது வேறொருவன். ஸோ இயல் 2 நெடுநல் வாடையிலிருந்து நம்ம வந்து 1 மார்க்ஸ் புக் இன்டீரியர் பார்த்துடலாம். நெடுநல் வாடை நூலை இயற்றியவர் நக்கீரர். ஸோ இதுவும் 4க்கு, இதுலயும் 4 ஸ்டார்ட் ஆகணும். நெடுநல் வாடைனா நக்கீரர். நெடுநல் வாடை நூல் எந்த சங்க இலக்கியத்தில் சார்ந்தது? 10 பாட்டு. ஸோ நெடுநல் வாடை எந்த சங்க இலக்கியத்திலிருந்து இருந்து எடுத்தது? 10 பாட்டு. நெடுநல் வாடை நூலின் பாட்டுடை தலைவன் யார்? அந்த நூல்ல வந்து யாரை பத்தி பேசியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் நெடுஞ்செழியன். ஸோ இந்த பாட்டுல யாரை பத்தி பேசியிருக்காங்க? பாண்டியன் நெடுஞ்செழியன். நெடுநல்வாடை நூலில் மொத்தம் எத்தனை அடிகள் உள்ளன? 188, 188 அடிகள் இருக்கான். நெடுநல்வாடையில் எவ்வளவு இருக்கு? 188. நெடுநல்வாடை பாடலின் பெயர் எந்த இரண்டு அர்த்தங்களை குறிக்கிறது? ஸோ இந்த பேர் வந்து எந்த அர்த்தத்தை மீன் பண்ணுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தலைவனின் வெற்றியும் தலைவிக்கு துன்பமும். ஸோ தலைவனோட வெற்றியை பத்தியும் தலைவிக்கு துன்பமும், இதுதான் வந்து இந்த டைட்டிலோட மீனிங்கா. நெடுநல்வாடையோட மீனிங் இதுதான், தலைவனின் வெற்றியும் தலைவிக்கு துன்பமும். நெடுநல்வாடை எந்த பாவால் இயற்றப்பட்டது? ஆசிரியர் பா. நெடுநல்வாடைனா ஆசிரியர் பா. நெக்ஸ்ட் இயல் 2லே பார்த்தீங்கன்னா முதல் கல், இந்த லெசன்ல இருந்து புக் இன்டீரியர் 1 மார்க்ஸ். முதல் கல் என்ற சிறுகதை எழுதியவர் யார்? உத்தம சோழன். யார் எழுதியிருக்கிறது? உத்தம சோழன்.
முதல் கல் சிறுகதை இடம்பெற்றுள்ள தொகுப்பு எது? தஞ்சை சிறுகதைகள். ஸோ முதல் கல் சிறுகதை வந்து எந்த தொகுப்புல இருந்து எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை சிறுகதையிலிருந்து இந்த கதையை வந்து எடுத்திருக்காங்களாம். எந்த கதையிலிருந்து? தஞ்சை சிறுகதையிலிருந்து எடுத்திருக்காங்க. உத்தம சோழன் எந்த இடத்தை சேர்ந்தவர்? தீவாமால்புரம். ஸோ தீவமால்புரம். ஸோ உத்தம சோழன் எந்த ஊருக்காரு? தீவமால்புரம். உத்தம சோழன் எழுதிய சிறுகதை தொகுப்புகள் ஒன்று எது? மனித தீவுகள். அவர் என்ன கதை எழுதியிருக்காரு? மனித தீவுகள். ஸோ அவர் எழுதின கவிதை வந்து தொகுப்பு வந்து மனித தீவுகள். உத்தம சோழன் எந்த இதழை நடத்தி வந்தார்? எந்த மேகசினை ரன் பண்ணாருன்னு கேட்டிருக்காங்க. கிழக்கு வாசல் உதயம். அவர் ரன் பண்ண மேகசின் பேரு கிழக்கு வாசல் உதயம். உத்தம சோழன் எழுதிய புதினங்களில் ஒன்று எது? கனல் பூக்கள். அவர் எழுதின புதினங்கள் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா கனல் பூக்கள். ஸோ அவ்வளோதான். இதை வந்து இப்போ பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா இயல் 2ஓட புக் இன்டீரியர் 1 மார்க்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. ஸோ இதை பார்த்தாலே போதும், மேக்ஸிமம் அந்த அடிஷ்னல் 1 மார்க்ஸ்லாம் அட்டன் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம இயல் 3 நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ thanks for வாட்சிங்.